All pass channel viewers அனைவருக்கும் வணக்கம். மெல்ல கற்போர் வெல்வது எப்படி இச்சேனலில் உங்களுக்கு அடுத்து 10ஆம் வகுப்பிற்கு அடுத்து நீங்கள் என்ன குரூப் செலெக்ஷன் பண்ண போகிறீங்க தான் இதை பற்றி பேச போகிறோம். 10ஆம் வகுப்பு வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் குறுகிய வட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இதில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சோஷியல் இப்படி படிச்ச நீங்கள் இன்னும் பறந்து விரிந்த உலகத்தில் காலை வைக்க போகிறீங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு குரூப் செலெக்ஷன் ரொம்ப முக்கியமானது, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த போகுது. இதில் நீங்கள் மெயினாக பார்த்தோம்னா நம்ம ஐடிஐ இருக்குது. 10th முடித்த உடனே ஐடிஐ செலெக்ஷன் பண்ணலாம். அடுத்து பாலிடெக்னிக் செலெக்ஷன் பண்ணலாம். அதுக்கடுத்து எப்பயும் காமனாக 11th groups வந்து நம்ம எடுப்போம். 11th groups எடுக்கும்போது நிறைய பேருக்கு குழப்பம் வரும். ஏன்னு கேட்டோம்னா அவங்களுக்கு அப்போ தான் வந்து புதுசாக நுழையிறாங்க. அதனால் புதுசாக நுழையும் போது அவங்களுக்கு என்ன குரூப் எடுக்கலான்ற ஒரு மாபெரும் குழப்பத்துக்குள்ளே போராடிட்டு யாரோ ஒருத்தர் சொல்கிறத எடுத்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிவிட்டு படிச்சுட்டு அப்புறம் புலம்பிகிட்ருப்பாங்க. ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே கடைசி வரை படிக்கிறத விட நீங்கள் முதல்லே செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு படிக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க முடியும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுங்க. இதில் நம்ம ஒவ்வொரு குரூப்பாக சொல்லலாம். பொதுவாக காமனாக தான் சயின்ஸ் குரூப் இருக்குது, ஆர்ட்ஸ் குரூப் இருக்குது, அப்புறம் ஒகேஷ்னல் குரூப்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்ச குரூப்பை எடுங்க தயவு செஞ்சு. இதில் நம்ம சயின்ஸ் குரூப்னு எடுத்துக்கிட்டால் நிறைய இருக்குது. அதில் பார்த்தோன்னா மெயினாக வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட் குரூப் சொல்லுவாங்க. அதான் வந்து பயாலஜி வித் மேக்ஸ். அது தயவு செஞ்சு நீங்கள் எடுக்கும்போது நம்ம எப்பயும் போல் எல்லா குரூப்புக்குமே தமிழ், இங்கிலீஷ் காமன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் எந்த குரூப் எடுத்தாலும் ரெண்டு சப்ஜெக்ட் என்ன இருக்குது, லாங்குவேஜ் இருக்குது, தமிழும் இங்கிலீஷும். அடுத்தது அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குரூப்பில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ். இது ஒரு குரூப். இதுதான் முதல் குரூப். இதில் நீங்கள் தமிழ் மீடியம் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. நீங்கள் 10th என்ன படிச்சிங்களோ, இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி குரூப்பை தேர்ந்தெடுக்கலாம். இதுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய சர்க்கிள் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ஆக முடியும், டாக்டர் ஆக முடியும். அதனால தான் வந்து நான் பெரும்பாலான பேர் சொல்கிறது எடுத்த உடனே ஃபஸ்ட் குரூப் எடுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு சாய்ஸ் கொடுப்பாங்க. இது ஒரு பெரிய வட்டம் உங்கள் கையில் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக என்ன பண்ண முடியும், எதில் வேணாலும் நுழைய முடியும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நீங்கள் டிகிரி போனாலும் ஓகே தான். பயாலஜிக்கும் உங்களுக்கு பாட்னி, ஜுவாலஜின்னு தனியாக டிகிரி இருக்குது. மேக்ஸ் படித்தா நல்ல ஸ்கோப் இருக்குது. அதனால் இந்த ஃபஸ்ட் குரூப் செலெக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன். அதில் வந்து உங்களால் முடியும்னா துணிஞ்சு அடிங்க. அடுத்தது பார்த்தோம்னா செகண்ட் குரூப். அதில் பார்த்தோம்னா மேக்ஸ் இருக்காது, அதுதான் மெயினு. மேக்ஸ் இல்லாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜின்னு பிரிஞ்சு வரும். இதில் நம்ம இன்னொரு ஃபஸ்ட் குரூப்பில் இன்னொரு பிரிவு இருக்குது. அது பார்த்தோம்னா பயாலஜிக்கு பதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரும். நம்ம பார்த்ததில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கிடையாது. அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்டு மேக்ஸ் இருக்குது. மேக்ஸ் கண்டிப்பாக ஒன்று, ரெண்டுத்துலேயும் ஒரே வித்தியாசம் இது பயாலஜியும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். இதெல்லாம் முடிச்சுட்டு தேர்ட் குரூப்புக்கு வரும். தேர்ட் குரூப் எப்பயும் போலயே எல்லோரும் இப்போல்லாம் விரும்பி அதிகமாக எடுக்கிறது தேர்ட் குரூப் தான். ஏன்னா அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் கிடையாது, இது ரெக்கார்டு எழுதுகிற வேலை இல்லை, ரொம்ப எல்லாம் தியரி மட்டும் படிக்கணுன்றதுனால ஃபஸ்ட் மார்க் எடுத்த 10th first mark எடுத்த குழந்தை கூட என்ன பண்ணுது, ஈஸியாக காமர்ஸ் குரூப் எடுக்கிறாங்க. அப்போ அந்த காமர்ஸ் குரூப்புக்கு இப்போ அச்சீவ்மெண்ட் அதிகமாக இருக்குது. காமர்ஸ் குரூப் பேங்கிங் வந்து சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து லைஃப் செட்டில்மெண்ட் ஆகும்னா பேங்க்கில் போய் ஃப்ரீயாக உட்காந்துட்டு அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லிடுற ஒரு தரம். எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்டன்சி, ஹிஸ்ட்ரி இருக்கும். இது ஒரு லைன். அதுலேயே இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா economics, commerce, accountancy, computer application. இது மாதிரி இரண்டு குரூப்லேயும் ஒரு ஒரு சப்ஜெக்ட் மட்டும் மாறி முடிஞ்சிடும். இதுவரை ஒரு 3 குரூப் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் மேலும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தொடர்ச்சியாக கூறுகின்றேன். நன்றி.